வணக்கம், மீண்டும் நான் உங்கள் BATHRI APPA. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்துட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச் அளவுல எப்படி நம்ம blouse கால்குலேஷன் பண்ணி என்னென்ன மெத்தட்ல எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணி பண்ண போறோம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இது இதுக்கு மேல வந்துட்டு எந்த வீடியோவும் ஸ்டாப் ஆகாது. ஒவ்வொரு வீடியோவா எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கும். இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு, நாளைக்கு மறுநாள் முப்பத்தி நாலு, அந்த மாதிரி அளவுகள் மாறி மாறி உங்களுக்கான வீடியோஸ் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயம் என்னதுன்னா, ஒருவன் உன்னை அழிக்க நினைத்தால் அவன் அழிவதற்குள் உன்னை உன்னுடைய வெற்றியை அவனிடம் நிலைநிறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அவனை அழிச்சிட்டு நிலைநிறுத்தக்கூடாது, அவனோட தீய எண்ணங்களை அழித்து விட்டு உன்னோட வெற்றியை நிலைநிறுத்த வேண்டும். அதை வந்து நான் இங்க பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். பல பிரச்சனைகள் எல்லாமே என் அப்பன் முருகன், அவங்க என் பையன் முருகன் எல்லாமே பார்த்துக்குவாங்க. ஓகே, அதனால எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபடணும்னா நம்மளோட செயலும் சிந்தனையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அதெல்லாம் தாண்டி போயிட்டு மறுபடியும் எங்கெங்கேயோ போயிட்டு மறுபடியும் என்னுடைய பாதை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்துட்டேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்னன்னா இப்போ புதுசாக
பாடி லூஸ் முப்பத்தி ரெண்டு.
சைஸு
ம்
ஃபஸ்ட்டு கீழே ஒரு கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு மடி மடிப்பு.
ஒரு
இதுக்கு உயரம் வந்துட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் ஒரு பதிமூணு பதிமூன்றரை இதோட உயரம். அது வந்து கஸ்டமர் நம்ம எடுப்பு அளவு எடுக்கிறத பொறுத்து இந்த உயரம் கால்குலேஷன் பண்ணுவோம்.
ம்
இதுக்கு வந்துட்டு நம்ம முப்பத்தி ரெண்டுனா சின்ன சின்ன சைஸ் தான்.
ஆமாம்.
இப்போ இதுக்கு பதிமூணே போதும். ஏன்னா வந்துட்டு இதோட ஃப்ரண்ட் லென்த்து அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எட்டே காலு பதினொன்று. இது ஃப்ரண்ட் லென்த்து பதினொன்று. அது பதினொன்றது நான் பின்னாடி சொல்கிறேன், அடுத்து ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது சொல்கிறேன். இப்போ இதுக்கு பதிமூணு இன்ச்சு உயரம், ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு தையல் பிடிக்கிறது. உயரம், தையல் பிடிப்பு. சரியா? இப்போ ஷோல்டர் கால்குலேஷன் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஷோல்டர் வந்து பன்னெண்டுல பன்னெண்டால வகுக்கணும். பாடி லூஸை பன்னெண்டால வகுத்தா ஷோல்டரோட கால்குலேஷன் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டு பன்னெண்டால வகுத்தோம்னா அஞ்சரை இன்ச்சு. கால்குலேட்டர் எடுத்துட்டு வந்து நீங்கள் வச்சுக்கிங்க, கால்குலேஷன் போட்டு பாருங்க.
இந்த ஃபோன் பேக்ல வச்சுருக்கேன்.
இப்போ முப்பத்தி ரெண்டு வகுத்தல் பன்னெண்டு அஞ்சரை, அஞ்சு புள்ளி ஆறு வருதா?
பண்ணுறேன்.
அது பன்னெண்டு வந்து கழுத்து ஆறு வகுத்தல் ஆறு, முப்பத்தி ரெண்டு வகுத்தல் ஆறு
ம் அஞ்சரை அஞ்சு
அஞ்சு, அஞ்சு புள்ளி மூணு மூணு ரெண்டு வருதா? அஞ்சரை. கழுத்து ரெண்டரை சொன்னீங்களா? முப்பத்தி ரெண்டு வகுத்தல் பன்னெண்டு ரெண்டரை.
பன்னெண்டு.
ஷோல்டருக்கு பன்னெண்டு, கழுத்துக்கு ஆ
ஷோல்டருக்கு ஷோல்டர் கால்குலேஷனுக்கு முப்பத்தி ரெண்டு வகுத்தல் ஆறு, கழுத்து கால்குலேஷனுக்கு முப்பத்தி
ஓ ஆறு.
முப்பத்தி ரெண்டு வகுத்தல் பன்னெண்டு.
ரெண்டு வகுத்தல் பன்னெண்டு. சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து கழுத்து இறக்கம் பார்த்தோம்னா ஒரு ஏழரை இன்ச்சு வைக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? இங்கே மேலே எவ்வளோ ரெண்டரை வச்சோமா, கீழே ரெண்டரை வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு சேர்த்திக்கலாம். ரெண்டே முக்கா மேலே ரெண்டரை வச்சோம்னா கீழே ஒரு கால் இன்ச்சு சேர்த்திக்கலாம். அதாவது இந்த லாஸ்ட் எண்டில் வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு சேர்த்திக்கலாம். ஏன் இந்த கால் இன்ச்சு சேர்க்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம இங்கே அகலம் கொடுத்தோம்னா இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போட்டோம்னா அதுக்கு வந்து நமக்கு அந்த இது கிடைக்காது, ரவுண்ட் ஷேப் கிடைக்காது. ஸ்ட்ரெயிட் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி நம்ம அந்த ஷேப் எடுத்தோம்னா இப்போ போடும்பொழுது முதுகு வந்து விரிஞ்சிடும். அதனால அதாவது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டோம்னா மேலேக்கும் கீழேக்கும் ஒரே அளவு வச்சு எடுத்துட்டோம்னா போடும்போது விரிஞ்சிடும். நம்ம ஆஸ் யூஸ்வல் ஏற்கனவே நம்ம வந்து கிராஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த கிராஸ் ஆகப்பட்டது வந்துட்டு விரியும் போது அந்த ஸ்ட்ரெயிட் வரும். சரிங்களா? அஞ்சரை அது அஞ்சரை கீழே. இப்போ ஆமலோட இறக்கம் இது வந்து சிஜி blouse மெத்தடுன்றதால இது ஏற்கனவே நான் உங்களுக்கு கால்குலேஷன் சொல்லி கொடுத்த மெத்தடில் தான் போடுறேன். இப்போ ஆமலோட இறக்கம் ஷோல்டர்லேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இந்த இறக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஷோல்டரோட அளவுலேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ நாலரை. இது வந்து சின்ன பிளவுஸுன்றதால நாலரை இன்ச்சு வைக்கும்போது ரொம்ப மேலே இருக்கும், ஒரு நூறு அளவு கீழே இறக்கி வச்சுக்கலாம். அப்போ நாலரை ஒரு புள்ளி இல்லை நாலே முக்கா ரெண்டுத்துக்கும் ஒரு கோடு. இப்போ பாடி லூஸ் கனெக்ட் பண்ணணும். பாடி லூஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு முப்பத்தி ரெண்டு வகுத்தல் நாலு ப்ளஸ்ஸு முக்கா. அப்போது எட்டுனா முப்பத்தி ரெண்டு ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்தோம்னா எட்டே முக்கா, எட்டே முக்கா ஒரு மார்க் பண்ணியாச்சா?
எட்டு எட்டே முக்கா.
ஆனால் நமக்கு பாடி லூஸு எட்டு இன்ச்சு,
எட்டு.
ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்திக்கணும்.
ம்.
இடுப்பு இதுக்கு வந்துட்டு எப்படின்னா நம்ம கால்குலேஷன் படி பாடி லூஸ்ல இருந்து நாலு இன்ச்சு மைனஸ் தான் இடுப்பு வரும். சரியா? அப்போ நாலு இன்ச்சு மைனஸ்னா இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டுல பாதி பதினாலு, பதினாலு பதினாலுல பாதி ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சு இங்க நம்ம வைக்கணும்.
இருபத்தி எட்டு. ஏழு.
ஏழு இன்ச்சு பேக்ல டாட் போடுறதுக்கு ஒரு இன்ச்சு, இங்க முக்கால் இன்ச்சு நம்ம சேர்த்து வச்சிருக்கோம், கீழே அரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும். இது அந்த அரை இன்ச்சு ஏன் சேர்த்து வைக்கிறது, இது வந்து கணக்கீடு, பிளவுஸோட கணக்கீடு இதுதான். இங்க முக்கால் இன்ச்சு வைக்கிறோம்னா இங்க அரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும்.
அரை.
சரியா? அப்போ இதோட டோட்டல் எட்டரை இன்ச்சு வரும். சரியா? இப்போ இந்த டாட்டோட பேக் டாட் இருக்கு இல்லையா, பேக்ல இடுப்புல பிடிக்கிற டாட் இருக்கு இல்லையா, இந்த டாட் இந்த டாட் பிடிக்கிற இடம் பார்க்கணும்னா இப்போ இது ஃபுல்லா எட்டரை இன்ச்சு இருக்கா, இதுல பாதி நாலே கால். இப்போ இதோட ஹைட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஹைட்டை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து அப்பர் ஜஸ்ட் முப்பத்தி ரெண்டு, மிடில் ஜஸ்ட் முப்பத்தி மூணு இல்லை முப்பத்தி நாலு. நம்ம முப்பத்தி நாலே வச்சுக்கலாம். ஒரு ஒன் இன்ச் இல்லை ரெண்டு இன்ச்சு சேர்த்து வைக்கலாம். இது சின்ன புள்ளுன்றதால சின்ன சைஸ்ன்றதால நம்ம ஒன் இன்ச்சு சேர்த்து வச்சாலே போதும். அப்போ முப்பத்தி மூணு வகுத்தல் நாலு அப்படின்னா எட்டே கால், எட்டே கால் பிளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு. ஏன் முக்கால் இன்ச்சு சேர்க்கிறோம்னா இது வந்து சின்ன சைஸ்ன்னும் போது ஹைட் அதிகமாக வரும், இங்கே கழுத்துல வந்து அந்த டாட் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ அதுல இருந்து ஒரு ஒன் இன்ச்சு சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டோம்னா ஒரு நாலு இன்ச்சு இது டாட்டோட ஹைட்டு. அந்த டாட்டோட ஹைட்டு, அந்த சென்டர் மார்க்கு எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்தி ஒரு கோடு. இப்போ இதுக்கு நம்ம ஒன் இன்ச்சு இடம் விட்டுருக்கோமா, அந்த ஒன் இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ஃபினிஷிங்கு சைடு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தையல் பிடிக்கிறது. ஓகேவா? இப்போது ஆமோலோட இந்த ரவுண்டு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட நாலு முக்கா இருக்கா, இதில் பாதி, அப்போது ரெண்டே கால் ஒரு புள்ளி. சரியா? நம்ம ஸ்கேலை வச்சு இங்கே எட்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் இந்த பெண்ட் எடுக்கணும். சரியா? இப்போ ஆமோலோட ரவுண்டு எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, முப்பத்தி ரெண்டு வகுத்தல் நாலு எட்டு இன்ச்சு, அதில் ஒரு இன்ச்சு மைனஸ், அப்போது ஏழு இன்ச்சு வரணும். அந்த ஏழு இன்ச்சு இதில் வருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். வருதா? ஒரு நூறு அளவு அதிகமாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழு இன்ச்சு வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ரவுண்டு வந்துருச்சு. லாஸ்ட் எண்டுக்கு இதுக்கு கழுத்தோட விளிம்பு இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே இல்லை முக்கால் இன்ச்சு மேலே பண்ணி நம்ம ரவுண்ட் ஸ்கேல் வச்சு இந்த ரவுண்ட் எடுத்துக்கலாம். இது பேக்கோட ஃபினிஷிங். அடுத்தது ஃப்ரண்ட்டும் பார்க்கலாம். அப்படின்னா ஆஸ் யூஷுவல் பேக்கில் நம்ம என்ன பண்ணமோ அதே தான் நம்ம ஷோல்டர்லையும் பண்ண போகிறோம். இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு முக்கால் இன்ச்சு நம்ம விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரு அஞ்சரை வச்சோமா, அந்த அஞ்சரை இங்கே, ரெண்டரை வச்சோமா கழுத்து, அந்த ரெண்டரை கழுத்து இங்கே. இதுக்கு வந்துட்டு சின்ன சைஸ்ன்றதால ஒரு அஞ்சரை இன்ச்சு நெக்கோட இறக்கம் போதும். அஞ்சரை இன்ச்சு நெக்கோட இறக்கம். கீழே நம்ம பேக்கில் வந்துட்டு முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்சோம் இல்லையா, அதே கால் இன்ச்சு இங்கேயும் சேர்த்து வைக்கலாம். நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரணும்னா மேலே நம்ம வைக்கிறத விட கீழே ஒரு கால் இன்ச்சு இல்லை ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி நம்ம சேர்த்து வச்சோம்னா அந்த ரவுண்டு கழுத்து ரவுண்டு வந்து அழகாக வந்து உட்காரும். அந்த அஞ்சரை இன்ச்சு இங்கே ஒரு நாலே முக்கா அமலோட இறக்கம். இப்போ பேக்கில் வந்துட்டு நம்ம எட்டு ப்ளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்சோம். ஆனால் ஃப்ரண்ட்ல வந்துட்டு ஆஃப் அன் இன்ச் தான் சேர்த்து வைக்கணும். அப்போது எட்டரை இன்ச்சு இந்த பக்கம் ஆஃப் அன் இன்ச்சு சேர்த்து வைக்கணும், இந்த பக்கம் கால் இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம். இந்த கால் இன்ச்சு கிராஸ் இங்கே வரும். இது வந்து நம்ம அந்த இடுப்பு கால்குலேஷன் பண்ணும்போது அதை சொல்றேன் நான். சரியா? இப்போ இந்த ஆமலோட ரவுண்ட் எடுக்கிறதுக்கு நம்ம இங்கே வந்து இதுக்கும் இதுக்கும் சென்டர் பார்த்தோம் இல்லையா, அந்த சென்டர் இங்கேயும் பார்க்கலாம். ரெண்டே கால் ஒரு புள்ளி, ஆனால் ஒரு கால் இன்ச்சு கீழே வச்சு தான் இதுக்கு ரவுண்ட் எடுக்கணும். ஃப்ரண்ட்ல பேக்ல வந்துட்டு ஆமலோட சென்டர் பண்ணி தான் இந்த ரவுண்ட் எடுக்கணும். ஃப்ரண்ட்ல ஆமலோட சென்டர் பண்ணி கால் இன்ச்சு கீழே பண்ணி தான் ரவுண்ட் எடுக்கணும். சரியா? இப்போ ஃப்ரண்ட்டோட டாட் பாயிண்ட் உங்க நோட்ல அந்த டாட் பாயிண்ட் இடம் எங்கன்னு காட்டுங்க பார்ப்போம்.
சென்டர் டாட் பாயிண்ட்டு ஷோல்டரோடைய
டாட் பாயிண்டோட இடம் எதுங்கன்னு காட்டுங்க. கணக்கு கேட்கல, ஃபோட்டோவில் கேட்டேன். இதுதான் டாட் பாயிண்டோட இடம். ஓகேவா? அந்த டாட் பாயிண்டோட இடம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது வந்து மிடில் ஜஸ்ட்டு முப்பத்தி மூணு வகுத்தல் நாலு, அப்போ எட்டே கால். இங்கே இதுதான் ஃபினிஷிங் என்று இதுல இருந்து தான் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். அப்போ எட்டே கால், இங்கே எட்டே கால். இப்போ ஃப்ரண்ட் டாட்டோட ஃப்ரண்ட் லென்த்து அப்படின்னு நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது முப்பத்தி மூணு வகுத்தல் மூணு அப்படின்னா அந்த ஷீட்ல எவ்வளோ இருக்கு பாருங்க, எட்டே கால். ஷீட்ல கீழே இருக்கு பாருங்க ஷீட், எட்டே கால் பதினொன்று, பதினொன்று இருக்கா?
பதினொன்று.
பதினொன்று ப்ளஸ் அரை இன்ச்சு தையல் பிடிப்புக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கால்குலேஷன் தான் பேக் கால்குலேஷன் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
ஈஸியாக இருக்கும். இதுதான் இந்த டாட் தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஃப்ரண்ட்ல தான் கொஞ்சம் கஷ்டம், டாட்டோட இடமும் அது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ இந்த டாட் எந்த இடத்துல சென்டர் பாயிண்ட் எங்க உட்காருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட் எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஷோல்டரோட அகலம் இருக்கு இல்லையா, இதோட சென்டர் பாயிண்ட் எங்க?
ஆமாம்.
இப்போ ஷோல்டர் மூணு இன்ச் இருக்கு, இதோட சென்டர் பாயிண்ட் ஒன்றரை. இது வந்து எல்லாத்துக்குமே இப்போ வைக்கக்கூடாது, இந்த மெத்தடுக்கு மட்டும்தான் பண்ணணும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணுக்கும் எனக்கும் சரியான வாக்குவாதம்.
ம்.
அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நான் சொல்ற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு போட்டுருந்துச்சு. எல்லா ப்ளவுஸும் நீங்கள் சொல்ற மாதிரி பண்ணக்கூடாதுமா, ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒரு ஒரு மெத்தட் இருக்கு. இந்த மெத்தடுக்கு இதுதான், அதாவது ஷோல்டர், ஆமாம், சென்டர் கேப் ப்ளவுஸுக்கு மட்டும்தான் இது பண்ணணும், வேற எந்த மெத்தடுக்கும் இது பண்ணக்கூடாது.
இது வந்து நார்மல் சென்டர் கேப் ப்ளவுஸ்க்கு.
இன்னொன்று வந்துட்டு ஒன் ஃபோர்த்துன்னு இருக்கு. ஆக்சுவலி நான் வந்து ஒரு மெத்தட் சொல்லும்போது இன்னொரு மெத்தடை சொல்லி குழப்ப மாட்டேன். அந்த மெத்தடுக்கு வந்துட்டு இந்த இடம் கனெக்ட் பண்ணக்கூடாது. சென்டர் பாடியிலேருந்து பத்தில் ஒரு பங்கு கனெக்ட் பண்ணி வைக்கணும். அப்போ இதுல வந்துட்டு எக்ஸ்ட்ராலாம் வைக்கிறோம் இல்லையா, அதில் எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
பேக்ல வந்துட்டு இதுல அதிகமாக வைப்போம், ஃப்ரண்ட்ல கம்மியாக வைப்போம்.
கம்மியாக இருக்கும்.
அதில் வந்துட்டு நாலில் ஒரு பங்கு வச்சுட்டு இந்த பக்கம் கிராஸ் எடுத்துக்கு இந்த பக்கம் கிராஸ் போட்டு கிராஸ் அதிகமாக போகும்.
ம்.
அதனால இதையும் அதிகம் போட்டு குழப்பிக்க கூடாதுன்னு நான் வந்துட்டு சொன்னேன்னா, நான் வெளியில கிளாஸுக்கு போகும்போது கூட அதான் சொல்லுவேன், இந்த இந்த மெத்தட் சொல்றேன்னா இந்த மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, அடுத்த மெத்தடுக்கு போகாதீங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம சென்டர் பாயிண்ட் எங்க இருக்கு அப்படி சென்டர் டாட்டோட பாயிண்ட் எங்கன்னா ஷோல்டர்ல நடுப்பகுதி.
இந்த ம்.
இப்போ இதோட அளவு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணு முக்கா.
ம்.
அந்த மூணு முக்கா கொண்டு வந்து இங்க வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கொண்டு வந்து இது சென்டர் டாட்டோட சென்டர் பாயிண்ட்.
ம்.
இப்போ சென்டர் டாட்டோட அகலம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முப்பத்தி மூணு சென்டர் பாடி, அதுல முப்பத்தி மூணு வகுத்தல் பதிமூணு அப்போனா சென்டர் டாட்டு ரெண்டரை இன்ச்சு வரும்.
பதிமூணு.
முப்பத்தி மூணு வகுத்தல் பதிமூணு ரெண்டரை இன்ச்சு. ரெண்டரைல பாதி ஒன்னே கால், ஒன்னே கால் சென்டர் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒன்னே கால், இந்த பக்கம் ஒன்னே கால், ரெண்டரை இன்ச்சு.
மார்க்கிங். இப்போ அக்ராஸ் ஜஸ்டோட சென்டர் பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது அக்ராஸ் ஜஸ்ட்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அக்ராஸ் அதெல்லாம் சொன்னா நம்ம குழப்பிக்குவோம். நம்ம வந்து பட்டி கிராஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு ஈஸியா புரியுற மாதிரி சொன்னோம்னா, இப்போ இதுதான் நமக்கு பஸ்டோட அளவு. இந்த பஸ்டோட அளவுல சென்டர் பாயிண்ட் பார்த்துக்கணும். மூணேகால், மூணேகால் ஒன்றரை ஒரு புள்ளி, மூணேகால் இருக்கு, அதுல ஒன்றரை ஒரு புள்ளி. ஓகேவா? இப்போ அந்த கிராஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே பதினொன்று இருக்கு, ஃபுல் லென்த்து பதினொன்று இருக்கும். அப்போ இந்த டாட்ல இருந்து இந்த பதினொன்றையை இப்படி திருப்பி பிடிச்சோம்னா அந்த பதினொன்றை எங்கே உட்காருது அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு மார்க்கு. அப்படி இந்த பக்கம் திருப்பி அந்த பதினொன்றை எங்கே உட்காருதுன்னு பார்த்தா அங்கே ஒரு மார்க். ஓகேவா? இப்போ சென்டர் பாடியோட அளவு பார்க்கும்போது முப்பத்தி மூணு வகுத்தல் நாலு, அப்போ எட்டே கால் ப்ளஸ் அரை இன்ச்சு,
ம். சரி.
அப்போ எட்டே முக்கால். இப்போ மேலே எட்டரை வச்சோம், கீழே எட்டே முக்கால் வச்சுருக்கோம். அந்த கிராஸு மார்க்கு அப்படியே ஒரு ஒன்றரை இன்ச்சு தையல் பண்ணி. இப்போது இந்த கிராஸ் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கே ஒயிட்டு இந்த கிராஸில் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு மார்க்கு. இப்போ இந்த கிராஸ் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதாவது இந்த ஹைட்ல இருந்து இந்த பக்கமும் இந்த பக்கம் மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்கு இங்கே ஒரு மார்க்.
பதினொன்று.
ஸோ இது ரெண்டுத்துக்கும் ஜாயின் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பெண்டு ஸ்கேலை வச்சு ஒரு கிராஸ். ஓகேவா? இப்போ இதில் நாம இடுப்பு லூஸும் கனெக்ட் பண்ணணும். இப்போ இந்த டாட் பொடிச்ச பிறகு எவ்வளோ இடுப்பு லூஸ் இருக்கு அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்போ இடுப்பு லூஸ் நம்ம எவ்வளோ வச்சுங்க, இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டுல பாதி பதினாலு, பதினாலுல பாதி ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சு இங்கே வருதான்னு பார்க்கணும். எப்படி ஏழு இன்ச்சு இங்கே வருதான்னு பார்க்கணும்.
இந்த டாட் விட்டு கணக்கு இல்லை.
இது கணக்கு கிடையாது, இதுவும் கணக்கு கிடையாது. அப்போ இந்த பக்கம் எவ்வளோ இருக்கு, இந்த டாட்டுக்கு இந்த டாட்டுக்கு எவ்வளோ இருக்கு, நாலு இருக்கு.
நாலு இருக்கு.
இங்கே எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணு இருக்கு.
ம்.
ஓகேவா? அந்த ஏழு இன்ச்சு இங்கே கரெக்டாக வந்துருச்சா? இங்கே கால் இன்ச்சு நமக்கு தையல் பிடிப்புக்கு வேணும். அந்த கால் இன்ச்சு சேர்த்து ஒரு கிராஸ். ஊக்குப்பட்டி ஐப்பட்டி இங்கே ஒரு கால் இன்ச்சோட சொன்னேன் இல்லையா, அந்த கால் இன்ச்சு இங்கே வந்துடும். சரியா? அதே மாதிரி ஆமுலோட ரவுண்டு கீழே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வச்சு இப்போ சைடோட டாட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ இந்த டாட் இருக்கு, இந்த டாட் மார்க் இல்லையா அந்த பக்கம், அந்த டாட் மார்க்ல இருந்து கொண்டு போயிட்டு இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒன்னே கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த சென்டர் ஆமோல் இருக்கு இல்லையா, அந்த சென்டர் ஆமோல் இருந்து அந்த ஒன்னே கால் இன்ச்சு கிட்ட கொண்டாந்து நிறுத்திட்டு ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணி இது ஆமோலோட டாட். ஓ இது இந்த பட்டியோட டாட் எப்படின்னா இங்கே சென்டர் பாடியோட லூஸ் இருக்கு இல்லையா, சென்டர் பாடியோட இடம் இதுல இருந்து அரை இன்ச்சு மேலே, அதே மாதிரி இதுல இருந்து ஸ்ட்ரெயிட் பண்ணி ஒன்னே கால் இன்ச்சு மார்க்கு ஒரு கோடு. இது சென்டர், இது ஊக்குப்பட்டியோட டாட். ஓகேவா?
கையோட கால்குலேஷன் பார்க்கலாம். இதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கலாம். அஞ்சு தையல் பிடிப்புக்கு சேர்த்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து அஞ்சரை. இப்போது இந்த அடிங்கையோட இறக்கம் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் நேற்று சொல்லி கொடுத்தேன், பாடி லூஸ்லேருந்து பத்தில் ஒரு பாகம் மூணு புள்ளி ரெண்டு. அப்போது மூணு புள்ளி ரெண்டுன்னா மூணே கால் இந்த அடிங்கையோட இறக்கம். பாடி லூஸ்லேருந்து இரண்டில் ஒரு பாகம், பத்தில் ஒரு பாகம் அடிங்கையோட இறக்கம். ஓகேவா? இப்போ இந்த அடிங்கையோட லூஸ் அப்படின்னு பார்க்கும்போது பாடி லூஸில் நாலில் ஒரு பங்கு மைனஸ் ரெண்டு இன்ச்சு. நம்மளோட ரவுண்டுக்கு மைனஸ் ஒரு இன்ச்சு பண்ண சொல்லியிருப்பேன். அடிங்கையோட லூஸுக்கு ரெண்டு இன்ச்சு பண்ணணும். அப்போனா எட்டு மைனஸ் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வகுத்தல் நாலு மைனஸ் ரெண்டு அப்படின்னா ஆறு இன்ச்சு வரும். ஆறு இன்ச்சு. இப்போ நாம இங்க இந்த ரவுண்டு ஏழு இன்ச்சு தானே வச்சிருக்கோம். இங்க ஆறு இன்ச்சு எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிராஸ் செக் பண்ணோம்னா ஏழு இன்ச்சு வரும். ஓகேவா? இப்போ கை லூசு தோராயமா தான். அந்த அடிங்கை லூஸ்ல இருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் கை லூஸ் அஞ்சு இன்ச்சு. கையை கை ரவுண்ட் எடுக்கிறது குழப்பணும்னா குழப்பறம் பாருங்க. இப்போ இதோட சென்டர் பாயிண்ட்டு மூணு, அப்படியே சென்டர் பாயிண்ட்டு மூணு, ரெண்டுத்துக்கும் ஒரு கோடு. இங்கே ஒரு அரை இன்ச்சு, கால் இன்ச்சு கீழே, கால் இன்ச்சு மேலே. சரியா? இப்போது இதுக்கும் இதுக்கும் நடுவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றரை, ஒன்றே முக்கா. இதில் கால் இன்ச்சு, ஒரு நூல் அளவு, ஒரு நூல் அளவு. இப்போது இதோட சென்டர் மூணு இன்ச்சு, ஒன்றரை. இதுலேருந்து தான் அந்த பெண்டு திரும்பணும். நான் கையாலேயே மார்க் போடுவேன். கணக்குன்னா இதுதான் கணக்கு. இப்போ இந்த அந்த பெண்டு திரும்புகிற இடம். ஓகேவா? அப்படி ஸ்கேல் இப்படி திருப்பி வச்சு அப்படியே கீழ்ப்பகுதி அடிங்கை, அதாவது ஃப்ரண்ட் கவர் தட்டு எடுக்கணும்.
ஃப்ரண்ட் நெக்
ஃப்ரண்ட்டு ஒன்ஸ் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா குறைஞ்சி தான் எடுக்கணும். ஏன்னா அது வந்து நம்ம ஃப்ரண்ட்டோட கப் ஷேப்புக்கு கரெக்டாக உட்காரணும் அப்படின்னா கீழே அரை இன்ச்சு குறைஞ்சி தான் எடுக்கணும். இங்கே நீங்கள் அரை இன்ச்சு குறைஞ்சி எடுக்கிறீங்க, ஆனால் இதில் குறையில அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பேக்கோட ஃப்ரண்ட் அரை இன்ச்சு கம்மியாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது எப்படி கம்மியாக வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ஆமலோட ரவுண்டு இதில் சென்டர் பண்ணியிருப்போம், இதில் கால் இன்ச்சு கீழே இருக்கும்.
சென்டர் பண்ணிருக்கோம்.
இந்த கால் இன்ச்சு கீழே இருக்கிறதால நம்ம தனியாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கைக்கு பண்ணுற மாதிரி தனியாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது கையோட கால்குலேஷன். இதுலேயே வந்து லாங் ஸ்லீவ் பண்ணணும் அப்படின்னா கை மடிப்புக்கு ஒரு ஒன்பதரை இன்ச்சு கை நீட்டு வைக்கலாம். தையல் பிடிப்போடு சேர்த்து ஒன்பதரை வைக்கலாம். இதுக்கு முனேகால் வச்சோமா, அடிங்க இறக்கும் முப்பத்தி ரெண்டு வகுத்தல் பத்து மூணு புள்ளி ரெண்டு.
ம் மூணு
அப்போ முனேகால் வச்சோமா ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி மூன்றரை. அப்போ அதுல இருந்து எல்லாமே ஒரு கால் இன்ச்சு, அதாவது சின்ன கையில வைக்கிறதை விட எல்லாமே நீட்டு கை வைக்கும்போது ஒரு கால் இன்ச்சு சேர்த்திக்கலாம்.
கால்
அதாவது இந்த இறக்கமும் லூஸு மட்டும்தான். அப்போ இந்த லூஸ் எல்லாமே நம்ம ஆஸ் யூஷுவல் ஏற்கனவே வைக்கிற மாதிரி தான். பாடி லூஸ்ல இருந்து பத்தில் ஒரு பங்கு மைனஸ் ரெண்டு இன்ச்சு அடிங்கையோட லூஸு. கை லூஸு நம்ம அதில் ஒன் இன்ச் வச்சோம், இதுல வந்து ஒன்றரை இன்ச் வைக்கணும். ஏன்னா லாங் ஸ்லீவ் நீட்டு ஸ்லீவ்னும் போது இங்கே வந்துடும், இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வரும். சரியா? மற்றபடி இந்த அமோல் ரவுண்டு எல்லாமே சேம் அதே கால்குலேஷன் தான். இப்போ அதில் ஸ்கேல் வச்சு காட்டின மாதிரி போக போக பழக்க பழக்க தான் எல்லாமே வரும். ஸ்கேல் இல்லாமல் இவ்வளோ தான் இருக்கும், இந்த இடம் இவ்வளோ தான் வரும் அப்படின்னு வரும். இந்த கை மார்க்குக்கும் இந்த கை மார்க்குக்கும் வித்தியாசம் இருக்கா பாருங்க. அது வந்து கால்குலேஷன் போட்டு நான் இது சொன்னது, இது வந்து நான் அப்படியே வரைஞ்சிருக்கேன். சரியா? அது வந்து ரன்னிங்கில் போக போக தான் வரும். இதை கட் பண்ணிக்கலாம். சரி, இங்கேயா <laughs> ஓகேவா?
அவங்க அங்கேதான் அவங்க பார்த்தா தெரியும் மாதிரி தெரியும்.
இருங்க, பேக் கட் பண்ணலாம். பிசுறு இல்லாமல் கட் பண்ணணும். கச்சா முச்சான்னு கட் பண்ணவே கூடாது.
கட் பண்றது கூட ஒரு இதுதான்.
ஆமாம், கட் பண்ணுறதுல வந்துட்டு கச்சா முச்சான்னு கட் பண்ணவே கூடாது. நம்ம தைக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னே பண்ணவே கூடாது. ஒரு பெரிய பெரிய டைலராக இருந்தாலும் சரி, சர சர சரன்னு வெட்டி போட்டுருவாங்க. தைக்கிறவங்க தான் அதை போட்டு மாஞ்சிட்டு கிடக்கணும்.
அண்ணா இதுல சொன்னீங்க இல்லைங்கண்ணா, இப்போ நீங்க கால்குலேஷன் சொல்லும் போது இப்போ பேக் பீஸ் வச்சு ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணால் அதில் வந்து இது மட்டும்தான் மாறும், பட்டி பீஸ் மட்டும்தான் லென்த்து கால்குலேட் பண்ணுற மாதிரி வரும்.
ம் ம் இது
அது மாதிரி கட் பண்ண முடியாதுங்களா?
ஆமாம்,
நான் கேட்கறது புரியலங்களா?
புரியல புரியல, மறுபடியும் கேளுங்க.
பேக் பீஸ் பேக் பீஸ் வச்சு ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணக்கூடாதா?
பண்ணலாமே.
இப்போ நம்ம கால் கால் இன்ச்செல்லாம் சேர்த்துருக்கோம்ல
எங்க எதில் கால் இன்ச்சு சேர்த்துருக்கோம்?
இதெல்லாம்,
ஆமாம், பேக் பீஸ் வச்சு ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுக்கு நான் அது அதாவது நான் இதில் மார்க் பண்ணும்போதே சொல்லியிருப்பேன்.
அதனால அது
என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, பேக்கப் பீஸ் வச்சு நம்ம ஆமோலோட இறக்கம் கால்குலேஷன் பண்ணிக்கலாம், ஷோல்டரோட அகலம் கால்குலேஷன் பண்ணிக்கலாம், கழுத்தோட அகலம் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது கீழே
இதுக்கு கீழே பாடி லூஸ் இதெல்லாம் வந்துட்டு நம்ம தனியாக தான் பண்ணுவோம். நமக்கு இது கிடைச்சதுனால எங்க பாடி லூஸ் கனெக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சது இல்லையா? இதை கட் பண்ணிட்டேன்னா இப்படி நீங்க வச்சிட்டீங்களா, இப்படி வச்சுட்டு இதுல இருந்து அப்படியே இப்படி வச்சு இப்படி ரவுண்ட் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் எடுத்துட்ட பிறகு இந்த மார்க் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம அப்படியே நம்ம இந்த நான் இந்த அளவு தான் இங்க வைக்க போறோம், அப்படியே நம்ம மார்க் பண்ணலாம். இது பேக். இங்க ஒரு கால் இன்ச் அளவு கிராஸ் எடுக்கிறேன். ஏன் அந்த கிராஸ் எடுக்கிறேன்னா ஷோல்டர் இறங்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன கிராஸ் எடுக்கிறது. இங்க ஒரு கால் இன்ச் அளவு நான் கிராஸ் எடுப்பேன்.
ஒரு சிலர் நாலஞ்சு மார்க் போட்டுருவாங்க, அது வெட்டும்போது கரெக்டாக மாற்றி கரெக்டாக பண்ணிக்குவாங்க. நம்மளது எல்லாமே மார்க்கிங்கில் தான் வரும். இப்போது நம்ம வந்து பட்டியோட ஹைட்டு கால்குலேஷன் பண்ணலாம். கரெக்டாக வச்சுருக்கேன்னா
ம்.
இப்போ இந்த இடம் எவ்வளோ இருக்குது, மேலே அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு கொடுக்கணும், கீழே அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு கொடுக்கணும்.
ஆமாம், கீழே
இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மூணே கால், மூணே முக்கா.
ஓகே.
ஓகேவா? இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நாலு இன்ச்சு இருக்குது. ஓகேவா? இப்போ நமக்கு பட்டியோட நீட்டு தெரியணும் அப்படின்னும் போது இந்த டாட்டை விட்டுட்டு இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது, இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றரை, மூணே கால், மூணே கால், அஞ்சே கால் ஒரு புள்ளி.
இந்த மூணு இருக்கு.
அப்படின்னா எட்டரை, எட்டரை ஒரு புள்ளி வரணும். பட்டிக்கு நம்ம இதையும் சேர்த்து தான் கால்குலேஷன் பண்ணணும். இடுப்பு அளவு மட்டும்தான் இது கால்குலேஷன் பண்ணணும். நமக்கு பட்டி வேணும்னா இதையும் சேர்த்து தான் பண்ணணும். சரியா?
ம்.
இடுப்புக்கு நம்ம இதை தான் பண்ணணும். இடுப்போட அளவு இது இதுலேருந்து இது வரைக்கும் தான்.
அப்போ செவன்.
அப்போது நமக்கு பட்டியோட அளவு வேணும் போது இந்தாண்ட இதையும் சேர்த்து தான் பண்ணணும். இதையும் ஜாயின் பண்ணிட்ட பிறகு தான் இதோட நம்ம டாட் பிடிப்போம், இதோட தையல் பிடிப்போம். அப்போது இங்கே ஒரு அஞ்சு கால், இந்த பக்கம் ஒரு மூணே கால், எட்டரை இன்ச்சு ஹைட்டு. இங்கே மூன்றரை, இங்கே நாலு, அதுதானே
இப்போ இருக்குங்களா?
நாலு இன்ச்சு,
ம். மூணு முக்கால்.
மூணு முக்கா. ஓகேவா?
ம்.
மூணு முக்கா இல்லை நாலு கூட வச்சுக்கலாம். நாலு, இந்த பக்கம் நாலு, இந்த பக்கமும் நாலு. ஓகேவா? மேலே அரை இன்ச்சு தையல் பிடிப்புக்கு, கீழே அரை இன்ச்சு தையல் பிடிப்பு.
கீழே ஆரஞ்சு சாரி.
ஃபினிஷிங்கு மூணு இன்ச்சு தான்.
ம்.
ஓகேவா? அப்போ எட்டரை இன்ச்சு இல்லை எட்டு முக்கா, நாலு இன்ச்சு, இங்கே நாலு இன்ச்சு.
முக்கியம். நாலு இன்ச்சு.
இப்போது இதிலிருந்து இங்கே எவ்வளோ இருக்குது, மூணே கால். இந்த ஃப்ரண்ட் ஒரு பக்கம், ஏதாவது ஒரு பக்கம் ஃப்ரண்ட்டு, அந்த மூணே கால் மார்க்கு. ஸோ இங்கே நாலு இன்ச்சு, ஒரு முக்கால் இன்ச்சு இந்த இடம். அதாவது இந்த இதுவும் இதுவும் உட்கார்ற இடம் இது.
ஓகே.
இந்த டாட் ரெண்டும் ஜாயின் பண்ணுறோமா, ஜாயிண்ட் உட்கார்ற இடம் இது, உட்கார்ற இடம் இதுன்னும் போது இப்படி வந்து இப்படி தானே போவோம் அப்படின்னும் போது ஒரு முக்கால் இன்ச்சு கிராஸ் எடுக்கும்.
ம்.
சரியா?
ஒரு இது சென்டர் முக்கால் இன்ச்சு கிராஸு, இந்த பக்கம் கிராஸ், லைட்டாக எல்போ ஸ்கேல் வச்சு ஒரு பெண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு தெரியணுன்றதுக்காக அந்த இடத்துல ஒரு சின்ன மார்க். ஒரு சிலது பேக்கு பெருசாக இருக்கும், ஒரு சிலது ஃப்ரண்ட்டு சின்னதாக இருக்கும். அதனால ஒரு ஃப்ரண்ட் எந்த இடம் உட்காரணும் அப்படின்றது ஒரு மார்க். இதுதான் முப்பத்தி ரெண்டு அளவோட கட்டிங்கு கால்குலேஷன் எல்லாம். கீழே இருக்க நான் எடுத்துக்கிறேன். ஆ ஸ்டாப்பில் தான் எடுக்க.